நிறைய பேர் கமெண்ட்ல திரும்ப திரும்ப கேட்குற கேள்வி என்னன்னா, என்ன தையல் மிஷின் வாங்கலாம்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலைப்பாடுக்கும் வெவ்வேறு வகையான தையல் மிஷின்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க பெகினர்ஸ் இப்பதான் இன்ஸ்டியூட் போய் தையல் கத்துக்கிறீங்க அப்படின்னா சின்ன மிஷின், அதாவது டொமஸ்டிக் பர்பஸ் சூயிங் மிஷின், இப்போ நான் ஸ்க்ரீன்ல காட்டுற இந்த மிஷின் தான். இந்த டொமஸ்டிக் பர்பஸ் சூயிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம தையல் பழகுறதுக்கும் நம்ம சொந்த வேலைகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இந்த டொமஸ்டிக் பர்பஸ் சூயிங் மிஷின்ல நீங்க மோட்ரு போட்டீங்கன்னா நாளடைவில் சவுண்டு வந்துடும். இந்த டொமஸ்டிக் பர்பஸ் சூயிங் மிஷினுக்கு அடுத்தபடியா லிங்க் மாடல் ஒரு சூயிங் மிஷின், இப்போ நான் ஸ்க்ரீன்ல காட்டுற அந்த மிஷின் தான். இந்த லிங்க் மாடல் சூயிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பாதி சின்ன மிஷின் பாதி பெரிய மிஷின். அதாவது உங்களுக்கு அப்பர் பார்ட்ஸ் எல்லாமே பெரிய மிஷின் மாதிரியே இருக்கும், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே சின்ன மிஷின் மாதிரியே இருக்கும். இந்த தையல் மிஷின்ல நீங்க மோட்ரு போட்டு யூஸ் பண்ணாலும் சவுண்டு நாளடைவில் வராது. லிங்க் மாடலுக்கு அடுத்தபடியா இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் சூயிங் மிஷின், அதாவது நம்ம பெரிய மிஷின், அம்பர்லா மிஷின் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மிஷின் தான். இப்போ ஸ்க்ரீன்ல காட்டுறேன் அந்த மிஷின் தான். இந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் சூயிங் மிஷினை பொறுத்தவரை நீங்க ஏற்கனவே சின்ன மிஷின் வச்சு யூஸ் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு தொழில் கொஞ்சம் பிக்கப் ஆயிருச்சு, நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையா மிஷின் வாங்கணும் அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் சூயிங் மிஷின் நீங்க வாங்கிக்கலாம். இந்த industrial purpose sewing machine Black கலர்லயும் கிடைக்கும், மற்ற டீலக்ஸ் 95 D10 அந்த மாதிரி ரவுண்ட் பாடி சதுர பாடி அந்த மாதிரியும் கிடைக்கும். இந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் சூயிங் மிஷினை பொறுத்தவரை என்ன மைனஸ் அப்படின்னா நாளடைவில் மிஷின் வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் சூயிங் மிஷினுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா பவர் மிஷின் தான். பவர் மிஷின் மூணு டைப்ல வரும். ஒன்று கிளச் மோட்டார், ரெண்டாவது சர்வ மோட்டார், மூணாவது டைரக்ட் டிரைவ். இந்த கிளச் மோட்டாரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கரண்ட் பில் அதிகமாக வரும், சர்வ மோட்டார் கொஞ்சம் கரண்ட் பில் கம்மியாக வரும். இந்த டைரக்ட் டிரைவ்ங்கிறதுல நமக்கு பல அட்வான்டேஜ் இருக்கு. உதாரணத்துக்கு சென்சார் இருக்கு, லைட் செட்டிங் இருக்கு, ஸ்பீடு கம்மி பண்றது கூட்டுறது, மோட்டார் எல்லாமே மிஷின்லேயே வந்துடும். இந்த மாதிரி பவர் மிஷின்ல நிறைய அட்வான்டேஜ் வர்றதுனால அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி விலையும் மாறும், தரமும் மாறும். இந்த வீடியோல நம்ம எந்தெந்த வேலைப்பாடுக்கு என்னென்ன தையல் மிஷின் நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோல நான் எந்தெந்த தையல் மிஷின் வாங்கலாம், என்னென்ன தையல் மிஷின் வாங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல போறேன்.